ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் மாதம் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறியின் மொத்த விலை பற்றிய நுவரெலியா பொருளாதார மையம் வெளியிடுறாங்க. அதை பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு. கோவா இன்றைக்கி விலை குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். கோவா இன்றைக்கி நூறுரூவா, கேரட் நூற்றி நாற்பது ரூபா, லீக்ஸ் கிலோ தொண்ணூறுரூவாயில இருக்குது. ராபு பார்த்தீங்கன்னா கிலோ எழுபது ரூபாயில இருக்குது. பீட்ரூட் நூற்றி அறுபது, கட் பீட் பார்த்தீங்கன்னா இருநூறுவாயில இருக்குது. உருளைக்கிழங்கு இருநூற்றி முப்பது ரூபா, சிவப்பு உருளைக்கிழங்கு இருநூற்றி தொண்ணூறுவாயில இருக்குது. நூக்கோல் நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. குடைமிளகாய் சிவப்பு கலர் ஆயிரத்தி எழுநூறுவா, மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. சைனீஸ் கோவா இருநூறுவா, சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா எந்த விலை மாற்றமும் இல்லாமல் நானூறுவாயில இருக்குது. கொத்தமல்லி கிலோ முந்நூறுரூவா, ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா. சலாது ஒரு கிலோ இருநூறுவா, சிவப்பு சலாது ஒரு கிலோ ஐநூறுரூவா, புதினா கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. பாஸ்லி கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. ரூவா பார்த்தீங்கன்னா நூறுரூவா, ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரத்தி இருநூறுவா, ப்ரொக்கோலி கிலோ நானூறுரூவா, கோலிஃப்ளவர் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ ஒம்பது ரூபாயில இருக்குது. பச்சை கிலோ முந்நூறுரூவா, பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபது ரூபாயில இருக்குது. பச்சை சுக்குனி பச்சை சுக்குனி கிலோ நானூறுரூவாயில இருக்குது. மஞ்சள் சுக்குனி இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. நீட்ட ராபு எந்த விலை மாற்றமும் இல்லாமல் நூறுரூவா. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவாயில இருக்குது. கறி கொச்சிக்கா கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்னோட காய்கறியின் மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.